ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சுவையான டேஸ்டியான கத்திரிக்காய் தக்காளி வச்சு ஒரு பச்சடி மாதிரி செய்ய போகிறோம். இது ஃபீவராக இருக்கிறவங்க, அப்புறம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க, அவங்க வாய்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா புளிப்பாக ஏதாவது சாப்பிட்ணும் போல் இருக்கும். இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு 3 கத்திரிக்காய், 3 தக்காளி, அப்புறம் ஒரு 5 6 10 பூண்டு, அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 8 9 எடுத்திருக்கேங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸு, அப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ், சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, அப்புறம் 4 மிளகா எடுத்திருக்கேன். ஸோ இதை வச்சு வாங்க எப்படி செய்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன். இதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பூண்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கிறோம். பூண்டு வர மிளகாய் சேர்த்து சுட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. தனித்தனியாக சுட்டு எடுத்துக்கலாம். இதை நீங்கள் வந்து வடைச்சட்டியில் வந்து வதக்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் சுட்டு எடுக்கிறது தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக வந்து சூடு வந்து லைட்டாக வச்சு வச்சு எடுங்க, இல்லைன்னா வந்து வர மிளகா கருகிடும் ரொம்ப. இந்த மாதிரி சுட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கடுத்து நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து சூடு பண்ணிக்க போகிறோம். இப்போ அதை நம்ம வந்து சூடு பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா சுட்டு எடுக்கும்போது லைட்டாக வந்து அந்த கருகி வரும். இந்த மாதிரி அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து தனியாக தக்காளியை வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு தனியாக பாத்திரத்தில் எடுத்து வச்சு அது நல்லா வந்து கை கொடுக்குற அளவுக்கு சூடு வந்தோடனையும் அதில் இருக்கிற அந்த பிளாக் கலர் தோலெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து தனியாக எடுத்துடுங்க. இந்த மாதிரி தோல் நீக்கி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கத்திரிக்காயை வந்து சுட்டு எடுத்துக்க போகிறோம். இதில் ஒன் பை ஒன்னாக வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுவும் அதே மாதிரி தான், ரொம்ப வந்து கருக விட்டுறாதீங்க. ஓரளவு லைட்டாக கருகுனா போதும், கத்திரிக்காய் வந்து வேகமாக வெந்துடும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி வெதும்புன மாதிரி வரும். அதுக்கடுத்து கருகிற ஸ்டேஜ் தான், பார்த்து பக்குவமாக நீங்கள் வந்து சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவு நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கிட்டால் போதும். இதை வந்து நம்ம இன்னொரு பாத்திரத்தில் வந்து மாற்றிட்டு இப்போ அதில் கை பொறுக்கிற சூடு வந்த உடனே நம்ம அந்த மேலே இருக்கிற தோலெல்லாம் இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு அந்த தோலை எல்லாமே வந்து நீக்கிட்டு அந்த உள்ளே இருக்க சதைப்பாட்டு மட்டும் வரும். நீங்கள் வந்து தனியாக வடை சட்டிலையும் வதக்கலாங்க, பட் இந்த டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு கிடைக்காது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க வரமிளகா, பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதை இது கூட சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கைகளால் நம்ம நல்லா மசிச்சு எடுத்துக்க போகிறோம். மிக்சியில் அடிக்க வேண்டாம், மத்து கூட தேவையில்லைங்க. இந்த மாதிரி கையில் நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்க அப்படின்னா அந்த பாட்டியம்மா டேஸ்ட்டு வந்து பாட்டியம்மாவோட கைப்பக்குவம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை எடுத்து வச்சுருக்கதை தனியாக ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ வந்து இது தாளிக்கிறதுக்கு நம்ம ஒரு கடாயில் கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு, நீங்கள் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு இது லைட்டாக வந்து அந்த ப்ரௌனிஷ் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜ் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, எடுத்து கையிலால் பிசைஞ்சு வச்சுருக்க அதை சேர்க்க போகிறோம். இந்த லைட்டாக சூடுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். நீங்கள் அப்படியே கூட நீங்கள் வைக்கலாம். பட் இந்த மாதிரி லைட்டாக சூடு பண்ணி சாப்பிட்டா அந்த சூட்டோடு அந்த புளிப்போட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் வந்து இதை வந்து நான் வெங்காயத்தோட லைட்டாக வதக்கி விட்டுட்டு அது கூட உடனே வந்து இந்த எடுத்து வச்சுருக்க புளியையும் சேர்த்து கரைச்சி ஊற்றிக்கிறேங்க. உங்களுக்கு நான் வந்து எடுத்து வச்சது நெல்லிக்காய் சைஸு. எனக்கு அளவான ஓரளவுக்கு புளி இருக்கும் அப்படின்றது தேவை அப்படின்றதுனால நான் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபுல்லாகவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப வந்து நீங்கள் கொதிக்கலாம் விடக்கூடாதுங்க. ஓரளவுக்கு நீங்கள் வந்து அந்த சூடு பட்டால் போதும். இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டு இந்த மாதிரி சூடு வந்த உடனே நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்க போகிறோம். இந்த வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக சுட்ட வெங்காயத்தை கட் பண்ணி லாஸ்ட்டாக இதோட சேர்த்துக்கலாம். இதை நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். மண் பாத்திரனால அது கொதி அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அட் லாஸ்ட்டாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மல்லித்தழையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. செம்மையான சுவையான புளிப்பான காரசாரமான கத்திரிக்காய் தக்காளி பச்சடி ரெடி ஆயிடுச்சு.
நல்லா.
இப்போ சுடு சுடு சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த வாமிட் சென்சேஷன் அந்த மாதிரிலாம் இருக்காது. ஃபீவராக இருக்கவங்களும் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் கமெண்ட்டில். இது வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.